வணக்கம். செல்வகுமாரின் காலை 10 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அறிக்கை. வங்கக்கடலில் நேற்று இரவு 8 மணி அளவிலே கரை கடக்க தொடங்கிய அந்த ஃபென்சல் புயல் தலைப்பகுதி மட்டும், அதாவது மேல் பகுதி மட்டும் தரையேற, கடலில் ஊன்றியிருந்த பகுதி கரையேறாமல் கண்பகுதி கரையிலேயே கடலிலேயே இருந்து கொண்டு காற்றை கொடுத்து மழைப்பொழிவை கொடுத்து சேதப்படுத்தி கொண்டிருந்த அந்த அமைப்பு தற்பொழுது செயலிழந்து விட்டது. கரையில் ஊன்றியிருந்த அந்த நங்கூரத்தை உருவத் தொடங்கிவிட்டது, புறப்பட தொடங்கிவிட்டது. இனிமேல் விழுப்புரம் மாவட்டத்தை விட்டு நகரும். ஆக முழுமையாக நகரத் தொடங்கியிருக்கூடிய இந்த நிகழ்வு காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை படிப்படியாக தீவிரம் குறையும். சற்று வலுவாக கொட்டும். இப்பொழுது காற்று கொஞ்சம் வலுவாக இருந்தாலும் அச்சப்பட வேண்டாம். நேற்றைக்கு மாலை கடலில் இருந்தபோது அடித்த காற்றளவு தான் இருக்கும். செயலிழந்த ஒரு ஆழ்ந்த மண்டலமாக போய்கொண்டிருக்கிறது. இதனால் கடலூரில் பெய்து கொண்டிருக்கூடிய மழையும் மதியம் முற்றிலுமாக விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விழுப்புரத்தில் மாலைக்குள் விலகும், செங்கல்பட்டிலும் மாலைக்குள் விலகிவிடும், சென்னையில் மதியம் விலகிவிடும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பட்சத்தில் நகர்கிற காரணத்தினால மாலை இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக மேலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்து கடலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கும் வேலூர் மற்றும் ஆந்திர பகுதிக்கும், அப்படியே கிருஷ்ணகிரி அருகில் இருக்கக்கூடிய கர்நாடக பகுதிக்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பிறகு அதாவது ஈரோடு மாவட்டம் சென்று மேலும் செயலிழந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக சென்று திண்டுக்கல் முதல் பெங்களூர் வரைக்கும் விரிந்த ஒரு அமைப்பாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு திருப்பூர், கோயமுத்தூர் மற்றும் ஈரோடு, நீலகிரி மற்றும் கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இது அரபிக்கடல் பகுதியை நோக்கி விலகும். தொடர்ந்து இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே விழுப்புரம் மாவட்ட ஆபத்து விலகி கொண்டிருக்கிறது. பெரும் ஆபத்து 50, 60, 70 சென்டிமீட்டருக்குள்ளேயே ஆபத்து விலகி கொண்டிருக்கிறது எனலாம். இன்னும் மழை தொடர்ந்து கொண்டிருந்தாலும் மாலை முற்றிலுமாக மழை விலகிவிடும். இரவு என்ற அறிக்கை, இரவு வரை மழை பொழியும் என்று நாம், அதாவது மாலை கரை கடக்க தொடங்கும், இரவு வரை நகரும் என்றோம். இப்போ காலை 10 மணிக்கு கரை கடக்க தொடங்கியிருக்கிற காரணத்தினால மதியம் வரை நகர்ந்து மாலை முற்றிலுமாக விலகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இனிமேல் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய மாவட்டங்கள் காற்று வேண்டாம், காற்று அந்த அச்சம் வேண்டவே வேண்டாம். இனிமேல் முன்னெச்சரிக்கை எடுக்கக்கூடிய வேண்டிய மாவட்டங்கள் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூருக்கு தேவையான அளவான மழைப்பொழிவு கொடுக்கும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல். அதுக்கு அடுத்தபடியாக நாளை, அதற்கு அடுத்தபடியாக கர்நாடகாவின் மைசூரு மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் நீலகிரி, கோயமுத்தூர் மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த நிகழ்வு 2ஆம் தேதி சேலம், 3ஆம் தேதி ஈரோடுக்கு நீலகிரி என்றால் 4ஆம் தேதி அரபிக்கடலை அடைந்து அங்கு தீவிரமடைந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கர்நாடக அணைக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகிச் செல்லும். இந்த நிகழ்வு இது இப்படி போகிறதே, நம் தென் மாவட்டத்துக்கு மழை சொல்லவில்லையே, டெல்டாவிற்கு மழை சொல்லவில்லையே, தெற்கு டெல்டா புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் சொல்லவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். குறிப்பாக தென் மாவட்டங்களை ஒதுக்கிவிட்டதே இந்த நிகழ்வு என்று நினைக்கலாம். பொதுவாக இந்த நிகழ்வு போனாலும் அடுத்ததாக 5ஆம் தேதி ஒரு நிகழ்வு வந்து கொண்டிருக்கிறது. அது சாதாரண காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது நிலையாகவும் இருக்கும். வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அந்த அமைப்பு பாதிக்கும் மழையாக இல்லாமல் கனமழை பொழிவாக எல்லா மாவட்டங்களுக்குமே கொடுக்கும். நான் 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை. அதற்கு அடுத்த நிகழ்வு 10ஆம் தேதி வருகிறது. அது கண்டிப்பாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கும். அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாலையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு இருக்கிறது. ஏற்கனவே கனமழை பொழிவால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கூடிய விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு, கடலூர் மாவட்ட மக்கள் அச்சப்பட வேண்டாம். புதுச்சேரியெல்லாம் மழை இன்னும் 75% மாவட்டங்களுக்கு மேல் தேவைப்படுகிற காரணத்தினாலே இந்த அறிக்கையை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் விரக்தி அடைந்து விடுவார்கள் என்பதற்காக உள்ளதை உண்மையை உரைத்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து அச்சப்பட வேண்டாம். இந்த நிகழ்வு தொடர்ந்து, அதாவது அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய 13ஆம் தேதி இந்த நிகழ்வு விலகியதும் 13ஆம் தேதிக்கு அந்தமான் கடற்பகுதிக்கு புதிதாக தென்சீன கடற்பகுதியிலிருந்து ஒரு வலுவான நிகழ்வு வர இருக்கிறது. அது தற்பொழுது பிலிப்பைன்ஸ் பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அது வங்கக்கடலின் சுமத்ரா தீவு பகுதியை ஒட்டி, அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு பகுதியை ஒட்டி வரக்கூடிய 10ஆம் தேதி வாக்கிலே வந்து ஒரு வாரம் தீவிரமடைந்து நகர்ந்து வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு புறம் வழியாக அது தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும் வழியாக வகையிலே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அது வரும் பட்சத்தில் வரக்கூடிய 18ஆம் தேதி வாக்கிலே 16, 17, 18, 19 தேதி வாக்கிலே சரியாக 17, 18, 19 எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 17, 18, 19 தேதிகளிலே மீண்டும் ஒரு வலிமையான நிகழ்வு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் பற்றாக்குறை மழையையும் நிரப்பாத ஏரிகளையும் தென் மாவட்டங்களில் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய ஏரி குளங்களையும் நிரப்பாத ஏரிகளையும் நிரப்பும் மழையாக வந்து அமையும் என்பதில் மாற்றம் இருக்காது. தயவு செய்து மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு மனவேதனைப்படாமல் புலம்பிக் கொண்டிருக்காமல் தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்காமல், இது கார்த்திகை தாண்டி மார்கழி வரப்போகிறது, மழை எப்படி பெய்யும் என்ற மனக்குமுறலை எல்லாம் விட்டு தூக்கி எறிந்துவிட்டு டிசம்பர் தான் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதோட தொடக்கம் தான் இப்போ இருக்கக்கூடிய பெஞ்சல் புயல். அடுத்தது வரப்போகிறது சக்தி. அதற்கு பேர் சக்தி. சக்தி சக்தியாக இருக்கும் சக்தி புயல் அடுத்தது 18ஆம் தேதி வாக்கில் தென் மாவட்டங்களுக்கானது. அதற்கு பிறகு கிறிஸ்மஸுக்கு பிறகு ஒரு நிகழ்வும் இருக்கிறது. ஜனவரி மாத முன், ஜனவரி 1ஆம் தேதிக்கு முன் கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் இடைப்பட்ட பகுதியில், அது தூத்துக்குடி மற்றும் மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதியில் தென் மாவட்ட பகுதிகளுக்கு வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பாக அமையும். ஆனால் எங்கு நிகழ்வு இருந்தாலும் சென்னை வரை மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். அடுத்தடுத்த மழைகள் இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். தற்பொழுது விழுப்புரம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு அடுத்தடுத்த மாவட்டங்கள் வழியாக நீலகிரி வரை போகும், அரபிக்கடல் வரை போகும் வழித்தடங்களில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு தரும் என்ற நம்பிக்கை கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.